இது என்ன அம்மா இத்தனை மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க? எதுக்கு இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருப்பாங்க? ஒன்றும் புரியலையே. சரி ஃபோனை பண்ணி கேட்போம். எம்மா எம்மா, என்னம்மா காலையிலேருந்து இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன?
ஏடி, ஃபோன் போட்டா எடுக்க மாட்டியாடி?
ஏம்மா ஒரு வேலையா வெளியில போயிருந்தேன், ஃபோனை சார்ஜ் போட்டு போயிருந்தேன். இப்போ என்ன சொல்லுங்க?
ஏடி, உன் தம்பிக்காரன் ஊர்ல இருந்து கிளம்பி வாரானா, அவன் அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். நீ அதனாலதான் உனக்கு போனை போட்டு சொல்லலாம்னு ஃபோன் போட்டேன்.
எம்மா என்ன சொல்றீங்கம்மா? என் வீட்டுக்கு கிளம்பி வரேன்னு வந்துட்டானா? என்ன சொல்றீங்க? எதுக்கு?
ஏடி, ஏன் எதுக்குலாம் என்கிட்ட சொல்லல. சின்ன பொண்ணு அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு பேகை தூக்கிட்டு கிளம்பிட்டான்.
என்னம்மா நீங்க மட்டும் இப்படி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க எங்க அத்தை வர இருக்காங்க, நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்?
ஏடி, நான் அவன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். அவன் ஏன் எதுக்குன்னு என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. அக்கா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டான். என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ.
சரிம்மா போனை வைங்க.
சரிடி, வைக்கிறேன்.
இந்த பையன் என்ன திடீர்னு இப்படி கிளம்பி வாரேங்க? இப்ப நான் எங்க வீட்டுல என்ன சொல்லி சமாளிப்பேன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, முதல்ல அவனுக்கு போனை பண்ணி கேட்போம் எங்க இருக்கான்னு. இந்த அம்மாவும் சரி இந்த பையனும் சரி ஒரு வார்த்தை கூட சொல்லவே மாட்டேங்காங்க ஏன் எதுக்குன்னு. திடுத்துப்புடு கிளம்பி வந்தா நான் என்ன செய்வேன்? ஏதாச்சும் முன்கூட்டி ஏதாச்சும் சொன்னா தானே அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் சமாளிச்சிக்க முடியும். இப்போ நான் என்ன செய்ய போறேனோ எனக்கே தெரியல. சரி விக்கிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் எங்க வந்துட்டு இருக்கான்னு. எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், ஃபோன் எடுக்கானான்னு பாரு. டேய் ஃபோன் எடுடா. ஆ ஹலோ, ஏ விக்கி எங்க இருக்கடா?
அக்கா, நான் உங்க ஊருக்கு வந்துட்டேன். பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், வந்து என்னை கூப்பிடவா?
என்னது ஊருக்கு வந்துட்டியா? டேய் இப்பதானடா அம்மா ஃபோன் போட்டு சொன்னாங்க ஊருக்கு வரான்னு, அதுக்குள்ள வந்துட்டியா?
ஏக்கா சீக்கிரமா வாக்கா, எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் வந்து என்னை கூட்டிட்டு போ.
டேய் எதுக்குடா ஊருக்கு வந்திருக்க? அட பாவி பயலே, ஏன் எதுக்குன்னு சொல்லாம போனை வச்சுட்டான் பாரு. அது சரி, நம்ம தம்பி நம்மள மாதிரி தானே இருப்பான். சரி போய் கூட்டிட்டு வருவோம். பஸ் ஸ்டாண்ட்ல வச்சா என்ன ஏதுன்னு கேட்டு முடிஞ்ச அவனை ஊரை பார்த்து அனுப்பி விட்டுருவோம்.
ச்சே, ரொம்ப நேரம் நின்னு நின்னு கால் வலிக்கு. சரி கொஞ்ச நேரம் இங்க உட்காரலாம்.
இந்த அக்காக்கு ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு, வாராளான்னு பாரு. நின்று நின்று கால் தான் வலிக்கி. ச்சே, இந்த பெட்டியை தூக்கி அந்த பெஞ்சு மேலே வைப்போம்.
ஐயோ அம்மா காலு! ஐயோ கண்ணு தெரியல உனக்கு? பெட்டியை தூக்கி என் கால் மேலே போட்ட.
ஐயோ சாரி மேடம், சாரி, மன்னிச்சிருங்க. நான் ஏதோ தெரியாம வச்சுட்டேன். Sorry madam.
யோ பெட்டியை தூக்கி அவர் தூர போடியா.
சாரி மேடம், மன்னிச்சிருங்க மேடம்.
உன் சாரி தூக்கி குப்பையில போடு. எனக்கு கால் வலிக்குது. அம்மா காலு வலிக்கு. ஒரு பொண்ணு அழகா இருந்துட கூடாதே, அவகிட்ட ஏதாவது பேசணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரியே பண்ணுவீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது.
யாரு நீ அழகாங்கோ? உன் மூஞ்சும் முகர கட்டியும் பாரு. ஆ, உன்கிட்ட பேசணுங்கிறதுக்காண்டி நாங்கள் பண்ணோமாங்கோ. ஐயோ ஐயோ கொடுமை, போ போ அங்கிட்டு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னையவே வைரியா நீ? இரு, உன்னை என்ன செய்யறேன்னு பாரு.
டே விக்கி, டே விக்கி.
இந்த வாரேன்க்கா. எங்க அக்கா வந்தனால தப்பிச்ச. இதுக்கு முன்னாடி மூஞ்ச கண்ணால பாத்திருக்காலோ பார்க்கலையோ, பெரிய உலகழகின்னு நினப்பு.
டேய் டேய் நில்லுடா டேய். சீ, என்னைய பார்த்து எப்படி சொல்லிட்டு போறான்? டேய், நீ இன்னொரு நாள் என் கையில மாட்டாமையா போயிட போற, அப்ப வச்சுக்கற உன்னைய. எம்மா காலை உடைச்சு போட்டானே.
ஐயோ கால் வலிக்கே. ரம்யா, என்ன இங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? அக்கா, ஒருத்தன் என் காலை உடைச்சு போட்டு போயிட்டாங்க. ஏடி, யாரடி உன் காலை உடைச்சது? சொல்லு. ஏக்கா, யாருன்னு எனக்கு தெரியாதுக்கா. வந்தாங்கா, அவன் ஏதோ ஒரு பெரிய ட்ரம் பெட்டி மாதிரி ஒன்னு வச்சிருந்தாங்கா. அதை தூக்கி இங்க வச்சான். வைக்கேன்னு சொல்லி என் கால் மேலேயே ஒரு போடு போட்டாங்கா. யாத்தாடி, காலை உடைச்சு போட்டாங்கா. ஏக்கா, காலை உடைச்சது மட்டும் இல்லாம சாரி கேட்க கூட இல்லக்கா. அவன் என்னெல்லாம் சொன்னான் தெரியுமாக்கா? நீ என்ன பெரிய உலகழகியா? உன் மனசுல என்ன பெரிய உலகழகி நினப்பு இருக்கோ? அப்படியா இப்படியா என்னை கேவலமா பேசிட்டு போயிட்டாங்க. சரி விடு விடு, அழாத. அவன் யாருன்னு அடுத்த தடவை பார்த்தா சொல்லு. அவனை உண்டியில நக்கிடலாம். சரிக்கா. சரி வா, வீட்டுக்கு போலாம். அக்கா நடக்க முடியலக்கா. அக்கா ஏதாவது டாக்ஸி ஏதாவது இருந்தா பிடிக்கா, வண்டியில போலாம். ஆ சரி சரி, வா வா போவோம். ஏடி, அங்க ஒரு ஆட்டோ வருது பாரு, வா ஆட்டோல போயிடலாம். ஆ சரிக்கா போலாம். சீக்கிரம் வா, நான் ஆட்டோ நிப்பாட்டிருக்கேன். ஆ சரிக்கா சரிக்கா. எம்மா, இப்படி நொண்டி நொண்டி நடக்க வச்சுட்டானே பாவி பையன்.
அக்கா, என் அன்பு பாசமான என்னோட அக்காவே, நான் வந்துட்டே.
என்னது அன்பு பாசம் அக்காவா? அடி அத்தாடி, என்ன புழு புழுறான். ஒரு நாள் கூட அக்கான்னு கூப்பிட மாட்டான். எடி வாடி போடிம்மா. இப்போ அக்கா அக்காங்கானே, எதுக்கோ ஐடியா போடுறான்னு நினைக்கேன். சரி என்ன ஏதுன்னு கேட்டு தெரியும். டேய் என்னடா திடீர்னு அன்பு பாசங்க அக்கான்னு வர கூப்பிடுற, எதுக்குடா ஊர்ல இருந்து வந்த?
எக்கா, எல்லாரும் தம்பி எப்போ ஊர்ல இருந்து வருவான் வருவான்னு காத்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீ என்னன்னா எதுக்கு வந்த, ஏன் எதுக்கு வந்தேன்னு கேட்டுக்கிட்டே இருக்க. கேள்வி மேல கேள்வி கேட்காதக்கா.
டேய் நீ எதுக்கோ ஐடியா பண்ற, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். என்னன்னு சொல்லு.
எக்கா, எல்லாத்தையும் வீட்ல போய் பேசிக்கலாம்க்கா. வாக்கா, வண்டி எடுக்கா.
டேய் வீட்ல போய் பேசிக்கலாமா? டேய் தம்பி, நான் சொல்றது கேளுடா. எங்க அத்தை வர இருப்பாங்க, நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு? என் தம்பி திடீர்னு ஊர்ல இருந்து வந்திருக்கான், ஒரு 10-15 நாளைக்கு இங்க தான் தங்க போறான், நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லு?
எக்கா, 10-15 நாளைக்கு இல்ல, இனிமே நிரந்தரமா உன் கூட தான் இருக்க போறேன்.
அடி ஆத்தாடி, 10-15 நாளைக்கு தானே நினைச்சேன். என்னது நிரந்தரமா என் கூட இருக்க போறியா? டேய் நெஞ்சு வலிக்குதுடா.
எக்கா, நான் தான் படிச்சு முடிச்சிட்டேன்ல. மாமா கம்பெனிலே எனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க மாமா. அதனால தான் ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. இது உங்க மாமாவும் நீ சேர்ந்து போட்ட பிளான் ஆகும்.
ஆமாக்கா, மாமா வந்துக்கிட்டு சின்ன பொண்ணு அக்கா கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. நான் தான் சரின்னு சொல்லலை. இப்போ நான் படிச்சு முடிச்சோடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காண்டி தான் வந்திருக்கேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை கிடச்சிச்சுன்னா இங்கேயே இருந்துருவேன். அம்மாவையும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துருவேன்க்கா.
ஐ ஜாலி, அப்ப அம்மாவும் இங்க வந்துருவாங்களா? நீயும் பக்கத்துல தான் இருப்ப. சரி பரவாயில்லையே, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. சரிடா, நான் என்னமோ ஏதோ நினைச்சேன், நீ என்ன திடீர்னு ஊர்ல இருந்து கிளம்பி வந்துட்டியே, ஐயோ என்னாச்சோ என்னாச்சோ நினைச்சு பதறிக்கிட்டு ஓடி வந்தேன். பரவாயில்ல, நல்ல செய்தி தான் சொல்லியிருக்க. படிச்சு ஒரு பொறுப்பான வேலைக்கு போகணும்னு நினைச்சிருக்கியே, அது வரைக்கும் சந்தோஷம்.
சரிக்கா, வீட்டுக்கு போமா.
ஆ போலாம் போலாம். ஆமா, அங்க பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு என்னமோ கத்திக்கிட்டு கிடந்த, யாருடா அந்த பொண்ணு?
எக்கா யாருனே தெரியலக்கா, ஒரு பெரிய ராட்சசி, சண்டைக்குனே பிறந்திருப்பான்னு நினைக்கேன். எக்கா பெட்டியை தூக்கி அந்த பக்கமா வைக்கிறதுக்கு தெரியாத்தனமா அவ காலில் பட்டுருச்சுக்கா. உடனே ஆ ஊ ஊன்னு கத்த ஆரம்பிச்சுட்டா. எனக்கு செம கோவம் வந்துட்டே. உடனே இதுல சொல்றா, ஏன் நான் பெரிய உலகழகி அப்படி இப்படின்னு என்னை ஐசிக்கிறதுக்கு தான் நீ அதை பண்ற இதை செய்யற அப்படி இப்படின்னு என்னை என்னென்னமோ பேசிட்டாக்கா. நான் பதிலுக்கு சும்மா விடுவேனா? நல்ல நாலு குடுப்பு கொடுத்து விட்டு வந்துட்டேன்.
டேய் விடுடா, சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிருப்பா, அதுக்கு எதுக்குடா இப்படி கோவப்படுற?
சின்ன பிள்ளையா? எக்கா ராட்சசிக்கா ராட்சசி. இவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறவன் பாவம் தெரியுமா? மனசுக்குள்ள பெரிய உலகழகின்னு நடப்பு வர.
சரி விடுடா, நீ எதுக்கு கவலைப்படுற? அது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறவன் கவலைப்படணும், நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க?
நான் எதுக்கு கவலைப்பட போறேன்? அதை எவன் தலை எழுத்தோ.
சரி சரி, நீ வா வீட்டுக்கு போவோம்.
சரிக்கா போலாம்க்கா. அக்கா ரொம்ப பசிக்குதுக்கா, சீக்கிரமா வீட்டுக்கு போவோம்க்கா.
டேய் தம்பி, வீட்டுக்கு போகணும்னு சொன்னோன்னே தான் நான் ஞாபகம் வருது, எங்க அத்தை வர வீட்டுல இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட என்ன சொல்லி சமாளிக்க?
இக்கா ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கா, உனக்கு சமாளிக்கவா தெரியாது?
டேய் நல்லா வாய் பேச கத்துக்கிட்டடா.
நான் உன் தம்பியாச்சே, அப்படித்தான் இருப்பேன்.
சரி சரி வா போவோம், நமக்கு பேச தெரியாதா, இடத்தையாவது பேசி சமாளிப்போம் சமாளிப்போம்.